இலங்கை தமிழ் சங்கத்தினுடைய ஒரு பட்டியல் வெளியிடப்பட்டிருக்கு முப்பத்தி நாலு ஊடகவியலாளர்கள் அதிலே மிக முக்கியமாக தமிழ் ஊடகவியலாளர் தான் அதிகமானவர்கள் கொல்லப்பட்ட ஊடகவியலாளர்கள் ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு வரைக்கும் தமிழ் சிங்கள முஸ்லிம் எல்லா ஊடகவியலாளரும் கொல்லப்பட்டன இந்த பட்டியலிலே ஐயா நடேசன் கந்தස්வாமி බාලානந்தරජ ලකා ජසந்த. ධමம் சிவராம் கண்ண மு ඇසമார். செல்வராஜ செல்வරணம், கிகிறஷ்ண ுள்ளെ யில்ൽ නටනம் சுීධරජன் ගණனாதன்ன் ஜෝஜ සහදාஸ் රජிക്കമமார். ලാ සිල්വ மනோஜன் ரஞ்ச மනோஜன் ஜ விஷமணදன் බஸ்கரன் சிவමහරஜ ரവීந்தரன், ராமச்சන්ந்தன். சந்திரபோஸ் சுதாகர் செல்வராசா ராஜீவர்மன் சிதிர்ராஜன் நிமலராஜா சுபாஜினி லிம்பியோ தர்மலிங்கம் தேவகுமார் ரஷ்மி முகமட் லசாந்த விக்ரமதுங்க புண்ணியமூர்த்தி சத்யமூர்த்தி சசி மதன் இதெல்லாம் கௌரவ நீதி அமைச்சர் அமைச்சரவர்களே ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு வரைக்கும் கொல்லப்பட்ட தமிழ் பேசும் ஊடக அதிகமான பட்டியல் நான் தற்பொழுது இதுக்கு முன்பாக கேட்டது சர்வதேச சமூகத்திடம் நீங்க இணங்குன நீங்க ஒரு சில குறிப்பிட்ட விடயங்களை படி நாங்கள் ஆராய்வோம் அதிலே மிக முக்கியமாக திருவண்ணாமலையில் கடத்தப்பட்டு கொள்ளப்பட்டவர்கள் அத்தோடு எங்களுடைய ஏசிஎஃப் எய்ட் ஒர்க்கர்ஸ் இப்படி ஒரு ஆறு ஏழு விடயங்களை நீங்கள் குறிப்பாக சொன்னீங்கள் நாங்கள் உரோ விடயங்கள் ஒரே அடி ஆராயிறந்த கஷ்டம் இந்த விடயங்களை பற்றி முதலாவது ஆராய்ந்து உங்களுக்கு நாங்கள் பதில் சொல்றோம் சொல்கிறமாட்டேன் ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு அரசாங்கத்திலிருந்து சொல்லப்பட்ட விடயங்கள் ஒரு கேள் அசமானிக்கும் ஏ டைம் இட் ஆயி வாயிங் ஆனால் கடந்த கோட்டாபே ராஜபக்சுடி அரசாங்கத்தில் கமிஷன் ஆஃப் இன்வெஸ்டிகேஷன் கமிஷன் ஆஃப் இன்குவாரி ஒன்றை நியமித்து பொலிட்டிக்கல் விக்டிமனைசேஷன் அரசியல் பழிவாங்களால் நடக்கப்பட்டது என்று சொல்லி இந்த அனைத்து விடயங்களை மூடி மறைக்கிறதுக்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டது தற்பொழுது மக்கள் ஊழலற்ற நேர்மையானோர் ஒரு அரசாங்கம் என்று உங்களுக்கு ஒரு ஆணையை வழங்கியிருக்கிறார்கள் அதை காப்பாற்றுங்கள் அதை காப்பாற்றுவதா இருந்தால் ஆக குறைந்தது நான் இந்த கேட்ட விடயங்களுக்காவது இன்று உங்களால் பதில் அளிக்க முடியுமா என்று நேற்றைய தினம் கூட ஜனாதிபதி அவர்கள் அரசியல் அமைப்பை பற்றி கேட்ட பொழுது பதில் அளிக்காம தப்பி ஓடி விட்டார் காணாமக்கப்பட்டவருடைய பிரச்சனை பற்றி கேட்ட பொழுது தப்பி ஓடி விட்டார் உங்களுடன் முதலாவது உரையிலே நான் டிஆர்சி என்று இருக்காண்டு கேட்ட பொழுது நீங்க சொல்லுங்க அது என்னுடைய துறை இல்லை என்று நிராகரித்திருக்கிறோம் ஆனால் உங்களுடைய நிலப்பாடு தான் என்ன இந்த வருடத்திலே காணாமக்கப்பட்ட அலுவலகம் வழங்குறது ஆஃபீஸ் ஆஃப் உங்களுடைய ஒதுக்கீடுகளும் கூட கடந்த வருடம் போலதான் இருக்கின்றது தெரியும் இந்த ஒதுக்கீடை வைத்து சில விடயங்களை செய்ய முடியாத காரணத்தினால் தான் வேலைகள் நடக்கல நாங்கள் அந்த திணைக்கலங்களை அந்த நிறுவனங்களை ஏற்றுக்கொள்ளா விட்டாலும் கூட அதுதான் அரசாங்கத்துடைய முன்மொழிவு இதுக்கு ஒதுக்கப்பட்ட நிதியிலே கூட கடந்த வருஷத்தை விட இந்த வருடம் ஐந்து மில்லியன் ரூபா குறைவாக ஒதுக்கப்பட்டிருக்கு அந்த வகையிலே கௌரவ நிதியமைச்சர்கள் எனக்கு தெரியும் உங்களுடைய சம்பளத்தை விட அதிகமான உயர்வான கேள்வியை நான் கேட்டிருக்கிறேன் உங்களுடைய பொலிட் பீருவை கூடி கதைச்சி ஆறாய்ந்தாவது ஒரு பதிலை அளிக்குமாறு கேட்டுக்கிறேன்